அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி அரசு வன்னியர். பெயர் பத்மாவதி, வயது 34, படிப்பு எம்எஸ்சி. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் 2. நிறம் சிவப்பு, உயரம் 5.3, எடை 54.
அவர் பேர் என்ன?
அப்பா விவசாயம், அம்மா குடும்பத் தலைவி, சொந்த வீடு. இருப்பிடம் சேலம் மாவட்டம். எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல வேலையிலுள்ள ஓரளவு வசதியான மணமகன் தேவை. அரசு வன்னியர் மட்டும்.